இப்போ நான் சொன்னாக்கா இப்போ உயிரோட இல்லைன்னு சொல்லலாம். என்னங்க சொல்கிறது? நேரடியாக பார்த்து என்னோட உதவி கேட்ட அக்கா இப்போ உயிரோட இல்லைன்னும் போது அப்போ நீங்கள் உங்களோட இதில் காசு இல்லாமல் அது ஏன் வீண் செலவு?
கஷ்டம், எங்களோட கையில காசு இல்லை.
ம்
எப்படியாவது நாங்கள் பெட்டி எடுத்துருப்போம். எங்களோட கையில காசு இல்லை.
எடுத்திருப்போம் காசு இல்லாத
ம்
காசு இல்லாத தன்மையாக தானே பெட்டி எடுக்க இல்லை. ஒரு ரெண்டு ஓலை மட்டையை இழைச்சி கட்டில அந்த கட்டில கட்டி கட்டில போட்டு தான் நாங்கள் எங்கள் தங்கச்சி கொண்டு மடுவுக்குள்ளே வச்சுனாங்க. ஊர் மக்களுக்கு தெரியும் எங்களோட கஷ்டம்.
ம் யாரும் வந்து உதவிகளை செய்யலையா இங்கிருந்து?
யாரும் வந்து செய்யலை.
ம்
எங்களோட கஷ்டத்தெல்லாம் இப்படி கொண்டு போனாங்க.
சொல்லுங்கம்மா, என்ன நடந்தது அன்றைக்கு? நான் பார்த்து போட்டா போனாங்க. இப்போ அதான் நான் நாங்கள் வீடியோவில் எடுத்த மொழியை லேட் ஆயிட்டு அப்போ வந்துட்டாங்க, வீட்டை வந்துட்டாங்க.
நாளுக்கெல்லாம் போயிட்டாவும் மோசம் போயிட்டாவும்.
ம்
கதிரையில் இருந்தவ தூக்கி கீழே வளர்த்திருந்தாங்க.
ம்
வளர்த்தி மூன்று முறை மூடாறு தண்ணி தான் கொடுத்தனாங்க. கொடுத்ததோட சிவன் நின்றுட்டு
ம் ஒரு உயிர் போயிட்டு அப்போ குணப்படுத்த முடியலையா அவைய?
அப்படி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு
இல்லை
ஆ
போனாங்க.
பணம் பார்க்க முடியாது.
ஏன்?
ஹாஸ்பிட்டலில் சொல்லப்பட்டாங்க இதுக்கு மருந்து இல்லை. அவரோட வாழ்க்கை ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி வாழ்க்கை தான் கூட,
இதை மட்டும்தான்
ம்
வீட்டு வாழ்க்கை குறையன்னு தான் சொல்லி.
நேரடியாக பார்த்து என்னோட உதவி கேட்ட அக்கா இப்போ உயிரோட இல்லைன்னும் போது கவலையா இருக்குமே இல்லையே. இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே செலவு இருக்கு, அடுத்தது எட்டு செய்யணும்னு சொல்லி, இதில் ரூபாய் ஐம்பதாயிரம் இருக்கியா? ம் சரியா, ஐம்பதாயிரம் இருக்கு. அவைக்காக செலவழிங்க, நல்லா செய்யுங்கன்னு சொல்லலாம். சரியா? tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி, இன்றைய தினம் நான் எங்கே நிற்கிறேன் என்றால் Batticaloa மாவட்டம் பாலக்காடு என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இதோட நான் மூணாவது தடவையாக இங்கே வந்திருக்கிறேன். முதல் தடவை வரும்போது இந்த கிராமத்தில் இருக்கிற மூன்று கஷ்டப்பட்ட குடும்பத்தை நான் பார்த்தேன். நான் பார்த்து இரண்டு பேருக்கு வீடியோ எடுத்தாச்சு. இப்போ வீடியோ எடுத்து உதவி தேவைன்னு போட்டாச்சு. இந்த அக்கா தான் அப்போ மிகுதியாக இருந்தவ அந்த மூணு பேரில். அப்போ போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், பாலக்காடுக்கு வந்து இப்போ இரண்டு பேர் நான் சந்திக்க போகிறேன். அதில் ஒரு அக்கா மருத்துவமனைக்கு போயிருக்கிறாங்க, அவை இன்றைக்கு சந்திக்க முடியாது, அடுத்த கட்டமாக அவையை சந்தித்து வீடியோ போகிறேன்னு நான் சொன்னேன். நான் இப்போ நான் சொன்னாக்கா இப்போ உயிரோட இல்லைன்னு சொல்லலாம். என்னங்க சொல்கிறது? நேரடியாக பார்த்து என்னோட உதவி கேட்ட அக்கா இப்போ உயிரோட இல்லைன்னும் போது என்ன சொல்கிற? தொடர்ச்சியாக இந்த வருடம் மரண செய்தியாக தான் இருக்குது.
கவலையாக இருக்கு உண்மையிலேயே. இந்த அக்கான நிலைமை நான் பார்த்தேன். நான் ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆகி ரொம்ப பாதிப்பு பாருங்க. இந்த வயிறு அப்படி வீங்கி இருந்து இருக்கதான் அக்கா இருந்த நிலைமை. அப்போ சரி வீடியோ எடுத்து போடுவோம், இப்போ கட்டாயமாக உதவி செய்வாங்க அக்கா. இருந்தாலும் கூட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குன்று குடும்பத்துக்கு நான் ஆறுதல் சொல்லி போட்டு போனேன். நான் முதற்கட்டமாக வரும்போது வீடியோ எடுக்க முடியலை, இப்போ உடனே எடுக்க முடியாது தானே. இப்போ ஆர்டிஎஸ் தலைவருக்கு அறி அறிவிச்சு போட்டு வீடியோ எடுக்கணும்னு போட்டு இருந்தது. அதுக்கு பிறகு ஆர்டிஎஸ் தலைவர் எல்லாம் கேட்டுட்டு அடுத்த நாள் வரும்போது இவங்க மருத்துவமனைக்கு போனதால் எடுக்க முடியாது போயிட்டு. ஓகே ஓகேங்க, நடந்துட்டு ஒரு துயரமான ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். நீங்கள் அக்காவை பாருங்க. இப்போ தொலைபேசி மூலமாக அந்த ஸ்டேஜ் நடத்துகிற அக்கா சொன்னாங்க, இப்போ கஷ்டமா இப்போ செலவுக்கெல்லாம் பணம் இல்லாமல் இருக்கிறாங்களாம்னு சொன்னாங்க. ஓகே, இப்போ பண தேவை இருக்குது, அப்போ அந்த உதவிகளை செய்வோம் என்று வந்தேன் நான். சொல்லுங்கம்மா, என்ன நடந்தது அன்றைக்கு? நான் பார்த்து போட்டான் போனாங்க. இப்போ அதான் நான் நாங்கள் வீடியோவில் எடுத்த மொழியை லேட் ஆயிட்டு அப்போ வந்துட்டாங்க, வீட்டை வந்துட்டாங்க.
மழை.
அப்போ மழை பெய்து கொண்டிருந்தது. இப்போ அக்காவும் இப்போ வந்து இருந்தவங்க உடனே வீடியோ எடுக்கல தானே. இப்போ என்ன மருத்துவமனை போயிட்டு வந்தவங்க உடனே எடுக்கலான்றது நாங்களும் போனோம். நாங்கள் அடுத்த நாள் இறந்தவ.
ஓ அடுத்த நாள் புதன்கிழமை அன்று காலையில் ஏழு நாற்பதுக்கெல்லாம் மோசம் போயிட்டாவோ.
ஆ ம் ஏழு நாற்பதுக்குள்ள.
ஏழு நாற்பதுக்கு நாற்பத்தி நாலுக்கெல்லாம் போயிட்டாவோ, மோசம் போயிட்டாவோ.
ம்
கதிரையில் இருந்தவ தூக்கி கீழே வளர்த்திருந்தாங்க.
ம்
வளர்த்தி மூன்று முறை மூடாறு தண்ணி தான் கொடுத்தனாங்க. கொடுத்ததோட சிவன் நின்றுட்டு.
ம்
ஓ
அந்த கிட்னி இரண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆகி தானே இருந்தது அது.
ஓ அந்த வேறு வருத்தம் ஒன்றும் இல்லை. ரெண்டு கிட்னியும் பீலியரால் அவ புதன்கிழமை நேரத்து நாங்கள் மோசம் போயிட்டாவு.
ம் ம் ம்
அடுத்த அண்டு உடனே மோ புதன்கிழமை அண்டு உடனே இருட்டாக போயிட்டு அஞ்சு மணிக்கு நாங்கள் ஆக்களை எடுத்துட்டோம், சவம் எடுத்துட்டோம்.
ம் எத்தனை மணிக்கு எடுத்த நீங்கள்?
அஞ்சு அஞ்சு மணிக்கெல்லாம் சவம் எடுத்தோம் நாங்கள்.
ம்
காலையில் ஏழு நாற்பத்தி நாலுக்கெல்லாம் மோசம் போனவ போனத்தோட நாங்கள் அஞ்சு மணிக்கெல்லாம் சவம் எடுக்க சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
அப்புறம் அதுக்கு பிறகு அந்த கொரோனா அவர் வந்து செக் பண்ணி விட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அமௌண்ட் எடுத்தவங்க எடுக்க நாங்கள் சொன்னாங்க கஷ்டம், அவ தூக்கி போய் சாத்துறதெல்லாம் கஷ்டம் போட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விடலை.
ம் ம்
கொரோனா அவரை இங்கே எடுத்து நாங்கள் புள்ளைய பார்த்து செக் பண்ணி போட்டு வீட்டையே வச்சு அடக்கம் பண்ணட்டாங்கன்னு அவங்க சைன் தந்தாங்க.
ம் ம் ம்
ஜிஎஸ்சி மூலமாக கடிதம் தந்து சைன் வச்சு தந்து நாங்கள் வீட்டையே வச்சு அஞ்சு மணிக்கெல்லாம் அடக்கம் பண்ணாங்க.
ம் ஆ அடக்கம் பண்ணிட்டீங்க.
ஓ
ம் என்னைய சொல்கிறேன் என்ன இப்போ மகள் எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ஆ
ஆறு பேர். இவ கடைசி கடைசி என்ன? இப்போ உண்மையிலேயே அவப்பட்ட வேதனைகள்ன்றது கூட தானே. இப்போ எத்தனை வருடங்கள் அவ அப்படி இருந்தவ?
ஓ ஏழு வருஷம் கூடி ஏழு வருஷமாக இருந்து அவ அனுபவிச்சு கொண்டிருக்கா.
ம்
அவ கஷ்டப்பட்டு ஏழு வருஷம் கூடி ஏழு வருஷத்துக்கு அப்புறம்தான் இந்த நாங்கள் புதன்கிழமை நேரத்து தூக்கி கொடுத்துருக்குறோம்.
ம்.
அவ அவள் நிறைய கஷ்டப்பட்டிருக்கா.
ம் ம் ம்
கீழே இறங்கி படுக்க மாட்டா. கதிரையிலிருந்து ஏழு வருஷம் கூடி கதிரையில இருந்து அவட சீவியம், அவ கதிரையிலேருந்து அவட சீவியம் போனது.
ஏழு வருடமா கதிரையில ம்
அது அப்பையும் இருந்திருப்பா கதிரையில். எங்களை பிள்ளைய பார்த்த நிலைமையில கதிரையில் இருப்பாட மனசு வரலை. அவள் பாயை கீழே விரித்து போட்டு தூக்கி வளர்த்துறதோட புள்ள ஏழு நாற்பத்தி நாலுக்கெல்லாம் ஓ அப்படியே ஊதிட்டு அவக்கு வயிறெல்லாம் ஊதிட்டு, ஓ கால் கையெல்லாம் அவக்கு ஊதிட்டுது.
ம் அவள் அந்த வயிறுலாம் அப்படி வீங்கி காலெல்லாம் ஊதி, அதான் ஊதுரு ஊதிட்டு. ம் ம்
அதால் அவள் கிட்னி ரெண்டு ஃபெயிலியரால தான் அவளுக்கு வயிறு ஊதினது.
ம்
வேறு பிரச்சனை ஒன்றுமே இல்லை பிள்ளைக்கு.
ம் ஆ அதான்
அதுதான் அந்த பிரச்சனை.
என்ன சொல்கிறேன், இப்போ லாஸ்ட்டாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனீங்க தானே, என்ன சொன்னாங்க?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒன்று
ஓ என்ன சொன்னாங்க?
அவங்க ஒன்றும் சொல்கிற இல்லையா, போனோடனே கையில் வச்சு முடிஞ்சோடனே சொல்லுவாங்க, அடுத்த வியாழக்கிழமை கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போனேன், வியாழக்கிழமை கொண்டு வர சொல்லுவாங்க. அங்கே போய் கையில் வச்சு வந்தோடனே
ம்
மர ஆளை கூட்டிட்டு நம்ம வீட்டை கொண்டு வரோம், கையில் வச்சுக்கு கொண்டு வரோம், மரம் கொண்டு வரேன்.
ம் ஏழு வருடமா அப்படித்தானா?
அவங்க குளிச்ச முடிஞ்சோடனே கொப்பியை கொண்டு போய் நான் தான் குளிச்ச எடுத்துட்டு வருவேன்.
ம்
வேற ஒரு கதையும் அவங்க அங்கே சொல்ல மாட்டாங்க.
ம்
அந்த லேட்டுக்கு கொண்டு போகணும்,
ம்
வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அவ
கொண்டு போகாட்டி அவங்க கோல் அடிப்பாங்க.
ம்
கொண்டு போய் வரணும்.
வியாழக்கிழமை எடுத்து வாங்க
ம்
கொண்டு அம்மா சொன்னாங்க.
ஆ கொண்டு வா.
அவளை தூக்க முடியலைன்னு சொன்னால் ஒரு கிழமை கொண்டு போகலாண்டு கோல் எடுப்பாங்க அவங்க, கொண்டு வரட்டாமண்டு.
ம் ம் ம்
ஒரு கொண்டு போக ஏழு மண்டா தானே தம்பி கொண்டு போகலாம். கொண்டு போக இயலாட்டி என்ன செய்யறது?
ம் அப்போ இதில்
ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் இதெல்லாம் கொண்டு போகிறதுக்கு மாவுளையும் கூட்டிகிட்டு தான் நான் கொண்டு போனேன்.
ம் ம் ஆமாம், நாங்கள் வந்தோன்ட்டு தானே.
ஓ
ம்
ஓ கொண்டு போய் நீ அங்கே மீஸ் மரெல்லாம் சேர்ந்து அவங்க இறக்கி எடுத்து
ம்
அது ஏற்றப்பட்ட பாடு.
அந்த இதால் இறக்குனெல்லாம்.
நான்
இங்கே வாங்கலாம், நம்ம இங்கே வாங்க.
அந்த
ம் வாங்க, கதிரை போட்டுட்டு வரீங்களா? நீங்களுமா போகணும் நீங்கள்?
நானும் அம்மா தானே போனேன்.
ஆ நீங்கள் நீங்களும் அக்கா, நீங்களும் அக்கா தானே? ஆ அவையும் அக்கா, அவரும் சகோதரன் தான்.
ஓ
என்ன என்ன மாதிரி நடந்தது?
நான் இங்கேருந்து ஆட்டோவில் கொண்டு போனாங்க. அங்கே கொண்டு போய் அங்கேருந்து இறக்கி அங்கே எல்லாம் போய் இடத்த சுற்றி அடிச்சுட்டு வந்து மரம் திருப்பி ஓட்டோ கோல் எடுத்து தான் நாங்கள் மரம் ஏற்றப்பட்ட வாடை.
ம் ம்
நான் அம்மா நான் அதை நான் யோசிச்சேன்.
அவ அந்த என்ன எப்படி அவ கொண்டு போறது கஷ்டம்.
ஓ ஓ கஷ்டம் மரம்.
ம்
நான் அம்மா அப்பா அம்மா போய் மட்டும் போயிருந்தாண்டா என்ன கதி, அப்படி தண்ணி ஏற்றுறதுக்குண்டா தான் நான் யோசிச்சேன். நாங்கள் அப்படி நின்று சரி அப்போ சரித்து எடம்மா நம்ம மட்டும் வேண்டா போவோம் ஒத்தரி இல்லாட்டி வண்டியில்.
ம் ம்
அதுக்கு பிறகு தான் நான் சட்டையை போடுது நான் அவங்களோட போகிறேன்.
ம்
அப்போ தனியாக போயிருந்தவருக்கு அவங்க மட்டும் செய்யலாமா அந்த பெரிய ஆளை செய்யலாது.
ஆ ம் சரி.
அதுக்கு பிறகு தான் நானும் போய் ரெண்டு பேருமே மரம் நீங்கள் கண்ட நீங்கள் இவர் திறக்கப்பட்ட பாடு நீங்கள் பார்த்து நின்று நீங்கள் ஓ நீங்கள் கண்ட நீங்கள் நாங்கள் இறக்கப்பட்ட பாடு அந்த மலைக்குள்ளே நிறக்கி எடுத்த நாங்கள் அப்படி பட்ட கஷ்டம் எல்லாம் நாங்கள்.
ஓ நான் ரெண்டு தரம் இங்க வந்திருக்கேன், பார்த்துருக்கேன். ம் ம் ஆ ம் இப்போ இப்போ மேலே கேட்கணும், ஒரு உயிர் போயிட்டு இப்போ நான் என்ன கேட்கணும்னு சொன்னால், இப்போ ஏழு வருடங்களா இப்போ அவைக்கு இந்த பாதி பேருக்கு என்ன கிட்னி ஃபெயிலியர் ஏழு வருடங்கள் அவ குணப்படுத்த முடியலையா அவைய?
இல்லை போன பார்க்க முடியாது.
ஆ ஏன்?
ஹாஸ்பிட்டலில் சொல்லிவிடாங்க, இவருக்கு மருந்து இல்லை. அவரோட வாழ்க்கை ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி வாழ்க்கை தான் கூட,
இதை மட்டும்தான்
ம்
வீட்டு வாழ்க்கை குறையன்னு அவங்க சொல்லிவிட்டாங்க.
இப்ப முதலாவது இப்ப ஒரு கிட்னி ஃபெயிலியரா இருக்கும். அப்ப கொண்டு போய் பார்த்து சுகப்படுத்த முடிஞ்சு ஏன் என்ன நட
ஓ எங் ஒன் முடியாது முடியாது. அங்கே போய் ரெண்டும்
அவங்க அவங்க கொண்டாண்டு ரெண்டு மணி தானே அவங்க சண்டை கொண்டு வர
ரெண்டு ரெண்டும் இதை போனது பிறகுதான் ஐயா கண்டுபிடிச்சவங்க அங்கே.
அது ஒன்று ஃபெயிலியர் ஆயிட்டுது.
ஆ ஏற்கனவே
நாங்கள் ஏற்கனவே ஃபெயிலியர் ஆயிட்டு உண்டு.
ம்
பிறகு நாங்கள் கொண்டு போகிட்டா தான் அடுத்ததை கண்டுபிடிச்சவங்க.
ம்
அடுத்தது நாங்கள் கொண்டு போகிறது தான் ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர்னு சொன்னவங்க.
ஆ
அதுக்கு பிறகு அவங்க சொன்னவங்க, இது சோமாக்கக்கூடிய வருத்தம் இல்லை, நூற்றில் ஒரு ஆளுக்கு தான் இந்த வருத்தம் வாரது.
ம் ஆ அப்படியா?
ஓ நூற்றில் ஒரு ஆளுக்கு தான் இந்த வருத்தம் வாரது.
ம்
கொஞ்ச காலமாவது நிம்மதியாக கொஞ்சம் நிம்மதியாக பாருங்க, நல்லா பாருங்கன்னு சொல்லி தான் ஹாஸ்பிட்டலில் சொன்னவங்க.
ம் ஆ
அப்போ நாங்கள் கொண்டு வச்சிருந்து அப்படி பார்த்து நாங்கள் பார்த்து ஒரு ஏழு ஓ ஏழு வருஷம்.
அப்படியே சொல்லிட்டாங்க. இது ஏழு வருடத்துக்கு முதல். ஆ ஏழு வருடங்களா இந்த வேதனை தான், இதே வேதனை தான்.
ஓ ஓ இந்த வேதனையை அனுபவிச்சு கொண்டு இருந்தோம்.
அவட நிலைமை உண்மையிலேயே என்ன? ஓ ம்
அவட நிலைமை வந்து கஷ்டம். அவட கஷ்டத்தாலேயே அவ அனுபவிச்சு கொண்டு இருந்தோம். அவ புதன்கிழமை நாத்து நாங்கள் மோசம் போயிட்டாங்க. நாங்கள் உடனே எடுத்துட்டோம்.
ம் ரெண்டு கிட்னி. அப்ப ஏழு வருடத்துக்கு முதல்ல சொல்லிட்டாங்க.
ஓ
ஆஹ் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா
ஓ கொஞ்ச காலமாக பாருங்க.
அது சுகப்படுத்த இயலாம சுகப்படுத்த சுகப்படுத்த இயலாது.
முழங்கலாம். ம் நான் நான் என்ன பார்த்தேன்னு சொன்னா, அந்த வறுமையினாலதான் இந்த வருத்த முறத்தை அப்படி
அவங்க வீட்டு வாழ்க்கை
இல்லை,
ஐயா இல்லைம்மா, நான் கஷ்டப்பட்டதானே கொண்டு சேர்த்தான் போகிறான்.
அப்படி இல்லையா? இப்ப
கிழமை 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 கொண்டு
ம்
கஷ்டப்பட்டான் கஷ்டப்பட்டான்.
கஷ்டப்பட்டு தான்
ஆக்கட்ட இங்கே கையில் நம்மள்ட்ட காசு இல்லைன்னா பக்கத்தில் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா காசு கடன் பண்ணி தான்
மாறுறான் மாறுறாமான்னு மர கொண்டு கொடுக்குறான்.
ம்
நாங்களும் கொண்டு சேர்த்தனாங்க.
அப்படி தான் நாங்கள் எழுதி வந்தோம். நாங்கள்
ம்
நாலாயிரம் ரூபா வேணும் ஒரு கிழமைக்கு.
ஒரு கிழமைக்கு
ஒரு கிழமை.
ஓ ஓட்டோ காசு மட்டும் செலவு தனி.
ம் ம்
முடகில் போகணுமா சும்மா போயிடலாம், வரை வரையிலாது.
ஓ செலவு தானே இப்ப அவையும் கொண்டு போகணும், ஆட்டோலாம் கொண்டு போகணும்.
ஒரு கிழமை ஒரு கிழமைக்கு ஐயாயிரம் உண்டு வேணும்.
ம் ம் அடுத்தது ஐயா, இப்ப இப்ப சவம் எடுக்கும்போது பெட்டி எடுத்துனீங்களா?
ஆட்டோ கொண்டு வர்றதுக்கு இருந்து மடி தான் கொண்டு போய் தடி இறக்கணும்.
நாங்கள் எடுக்கணுமா அதை?
இல்லை இல்லை எடுக்கல,
அதுதான் இப்ப அந்த அக்கா சொன்னாங்க பாயில தான் கொண்டு போகணுன்று.
பாயில தான் கொண்டு போகணும்.
அப்ப
கையில் வசதி இருந்திருந்தா பொட்டி எடுத்திருக்கலாம்.
கையில் வசதி இல்லை பெட்டி
ம்
என்னட்ட வேணும் ஐயா,
எடுக்கிறதுக்கு, அதால தான் நாங்கள்
ம்
இரு அங்கஞ்சு கடமை வேண்டி என்ற பிள்ளைகள்
பெட்டி எடுக்காமல் கொண்டு போனோம். காரணம்
அதை எடுத்துமா அதை எடுத்தும்
வரத்தை சோப்படுத்த கொண்டு வரோம்.
ம்
அவங்களோட வச்சு தாட்டா காரியம் இல்லையா?
ஆ இல்ல வள
நாங்கள் என்ன வேண்டாம், அதை கொண்டு சும்மா ஓட்டு கொண்டு பற்ற வச்சாங்க. அதை நாங்கள் பற்றில வாக்க வீடு கிரியை
ம் இல்ல ஓ அது அந்த பெட்டின்றது இப்ப உங்களோட நிலைமைக்கு என்ன அது கொண்டு வைக்கிறது தானே, அது பிரயோஜனம்
ஓ
பெட்டி எடுத்தும் கூட
இல்லை.
பிரயோஜனம் இல்லை.
ஒன்றுக்கும் பலன் இல்லாத தானே தானே போகுது.
அதுக்காக தான் நாங்கள் அப்படி செய்யாது.
ம் ஓ என்ன ஆ அப்படி ஆ நார்மலா வந்து எல்லாரும் பெட்டி எடுத்து தானே அது என்ன அடக்கம் பண்றது, அது ஒரு முறைதானே.
நிலைமை நிலைமை இல்லை தாண்டாலுமா நிலைமை.
ஆ அப்ப நீங்க உங்களோட இதுல காசு இல்லாம அது ஏன் வீண் செலவு?
கஷ்டம், எங்களோட கையில காசு இல்லை.
ம்.
எப்படியாவது நாங்கள் பெட்டி எடுத்திருப்போம். எங்களோட கையில காசு இல்லை.
எழுத்திருப்போம் காசு இல்லாத
ம்.
காசு இல்லாத தன்மையாக தானே பெட்டி எடுக்க இல்லை. ஒரு ரெண்டு ஓலை மட்டையை இழைச்சி கட்டில அந்த கட்டில கட்டி கட்டில போட்டு தான் நாங்கள் எங்கள் தங்கச்சி கொண்டு மடுவுக்குள்ளே வச்சுனாங்க.
ம்.
அவ்வளோதான் நடந்த பிரச்சனை. கையில் காசு இருந்தால் நாங்கள் பெட்டி எடுத்திருப்போம்.
ம்.
எங்களோட கஷ்டத்தை யார்கிட்ட சொல்கிறேன்னு தெரியாமல் தான் நாங்கள் இப்படி செஞ்சோம். நாங்கள் ஊர் மக்களுக்கு தெரியும் எங்களோட கஷ்டம்.
ம். ம். யாரும் வந்து உதவிகளை செய்யலையா இங்கிருந்து?
யாரும் வந்து செய்யலை.
ம்.
எங்களோட கஷ்டத்தெல்லாம் இப்படி கொண்டு போனாங்க.
ம். இப்ப அவ சொல்லிருக்கிறா அவளோட கடைசி ஆசைகள் அப்படி.
இல்லை ஒரு ஆள் சொல்லி மூன்று நாளாக பேசல.
மூணு நாள் பேசலையா?
இந்த ஒருத்தரோடையும் கதை கையில் பேசையில் அம்மாவை அப்பா தான் கூப்பிடுற, வேற மருந்து கதை ஒன்றும் இல்லை.
ஒருத்தரோட கதை இல்லை. மூ மூன்று மூன்று நாளைக்கு மூன்று நாளைக்கு
ம்.
மூன்று நாளைக்கு தான் அம்மாவும் அப்பாவும் தான், வேற
முதல் மகன் மூன்று மூணு நாளைக்கு மூணு
ம்.
அக்காவா வேற சகோதரமா ஒருத்தரையும் கூப்பிடல.
நாளிலிருந்து
ம்.
அம்மா எல்லாரும் முழு பேரையும் கூப்பிடுவாங்க.
வளமையா கூப்பிடுறவையா உங்களை? ஏன் கூப்பிடு?
எல்லாரும் கூப்பிடுவோம்.
அந்த பௌத்த தட்டை சரி கூப்பிட்டு வச்சு
அந்த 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 வருத்த வேலை
நோவு நோவு தான், வயிறு நோவு தான் சொல்லி தான் தட்டுறதுக்கு
ம்.
அந்த தட்டை சரி கூப்பிட்டு கதிரியை போட்டால் கிட்ட இருந்து தட்டுறான், ஆள் நிறைய
கூப்பிடுறது எல்லாரும்.
ம்.
ஆள் தட்டுறான்.
ம்.
மூணு நாள் முழுக்க ஒரு தரையும் கூப்பிட இல்லை. அம்மாவும் அப்பாவும் தான், ரெண்டு செல்லை விட வேற செல்லு இல்லை.
ம்.
அதுக்கு பிறகு ஆள் தலையை குனிஞ்சரி ஒரு கதையும் இல்லை, ரெண்டு பேரையும் தான் கூப்பிட்டு கொடுக்க. ஒரே ஒரு நாள் தான் ஒருத்தரையும் கூப்பிடல.
தண்ணி பெருக்கின பிறகு
ம்.
கடைசி நாள்
தண்ணி தண்ணி
ம்.
ஒருத்தரையும் கூப்பிட அம்
கொடுத்த பிறகு அம்மான்ற ஒரு சத்தம் கூப்பிட்டது.
ஆ.
ஓ, நாங்கள் தண்ணி மூன்று மணி நேரம் தண்ணி பெருக்கினாங்க. பெருக்கின பிறகு அம்மான்ற ஒரு சத்தம் கூப்பிட்டோம். அம்மா தும்பு தடியோட நின்றுட்டா உள்ளுக்குள்ளே.
ம்.
அவ்வளோதான் கூப்பிட்டா. அதோட சிவன் நின்றுட்டு
ம். இப்ப நான் அவர்கிட்ட தான் சொல்லி போட்டு போனேன். எனக்கு ஆக மன வருத்தமா இருந்தது. அவர்கிட்ட தான் சொல்லி போட்டு போனேன்னா நான் வாரன், அடுத்த நாள் வாரன்னு சொல்லி போட்டு போனேன்னா அவ தலையாட்டினவ.
ஓ ஓ ஓ ஓ ஓ சொல்லி போட்டு ஓ ஓ ஆட்டிட்டு
இப்ப இன்று அந்த செய்தியை கேட்கும்போது இப்ப இன்றைக்கு காலையில எனக்கு எடுத்து சொன்னவ அக்கா. அப்ப உடனே வர முடியாம போயிட்டவ. இங்க அவ இறந்ததுக்கு பிறகு எனக்கு கோல் எடுத்திருக்கிறாவோ. நான்
முடிக்கிட்ட நின்று தான் ஃபோனை எடுத்த உங்களுக்கு உங்களோட ஃபோன் ஆன்சர் இல்லை.
ம். ஓ நான் தூக்கலை. இப்போ தான் அந்த பைக்கில் போய் கொண்டிருக்கும் போது கோல் ஆன்சர் பண்ணலை நான்.
ஓ, தூக்கல. ஓ ஓ,
ஆ சரி, இந்த இப்போ ஓகே, அவட கடைசி ஆசை அவ சொல்லலை, என்ன அவ ஒன்றும் சொல்லலை.
ஒரு கதை தெரியல ஐயா எங்களுக்கு.
ம்.
ஒரு கதை ஒரு கதை எங்களுக்கு தெரியல.
ம்.
சொல்லியிருந்தாங்களுக்கு சொல்ல வந்து இதாக இருந்தது. ஒரு கதையோட
ம்.
ஒரு வார்த்தைண்டா வந்திருந்தா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
ஒரு வார்த்தை கூட வரல அவ்வளோ வாய.
சரி ஐயா, இந்த இந்த செலவெல்லாம் இப்போ நீங்களா செய்யணும்?
நாங்கள் வேற யாரையும்
ம்.
நாங்கள் தான்
ம். நீங்கள் செய்யணும் என்ன? ம்.
கஷ்டமாக இருக்கிறாங்க. கஷ்டத்தில் இருக்கக்குள்ள அவங்களால முடியாது தானே கொடுக்குறதுக்கு.
ம்.
எப்படியாவது அவங்க கஷ்டப்பட்டாவது இந்த எடுத்த வாடகை காசு கொடுக்கத்தானே வேணும்.
நான் இது வாடகை.
பாடை இது பாடை.
வாடகை
ஆ வாடகை.
ஆ
இப்போ அதுலேயும் ஒன்று அடிச்சிருந்தவங்க
ம்.
ரெண்டு கொட்டியில் அடிச்சிருந்தேன்.
அதை கொடுத்தாச்சு, கூட வரும்
வாடகை காசு கூட வருமான்னு சொல்லி ஒன்றை பிரித்ததை.
ஆ வாடகை கூடன்றதால
ஓ, ஒன்றை
அதை கொடுத்தாச்சு.
ஒன்று தான் இருக்கு.
பிரித்து கொடுத்த. ஓ
ஒன்று இப்ப இந்த ஆடிஸ் தலைவராக்கள்
ஓ,
ஓ ஓ அதை
பொறுப்படுத்து செய்கிறாங்க.
அதால் செய்கிறாங்க.
அதை அங்கே இருந்த காட்டி கொண்டு இங்கே அடிக்கிறாங்க.
சங்கம்
ஒன்றை கொடுத்து போட்டு
அங்க இருந்தது.
மீனவர் சங்கம் ஒன்று இருக்கு.
ஆ மீனவர் சங்கம்.
சங்கம் சங்கத்தெல்லாம் இது அடிவாய்
ம்.
ம்.
இதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
அதுக்கு வாடகை கொடுக்கணும், அந்த கண காசு வர மாட்டேன், அதையும் கொடுத்தது
அது அதுக்கு
ம்.
அதையும்
ம்.
வாடகை இல்லை, அதுக்கு இல்லை நான் சொல்கிறேன்.
அதுக்கு எடுக்கலை. கதிரை ஒரு பதினஞ்சு
ம்.
இந்த இதுக்கு இல்லையம்மா,
கதிரை வந்து பதினஞ்சு அவங்க
ம்.
இந்த அதுல இருந்த கொட்டிக்கு வாடகை
தராங்க. அவங்க எதிர கணக்கால் ஒரு பதினஞ்சு தராங்க கதிரை.
ம். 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 சரி, ஓகே. அதான் எதிர்பாராம இப்ப நானும் கூட நினைக்கல இப்ப அடுத்த நாள் இருப்பான்னு.
ஓ
நீங்க கூட எதிர்பார்த்துக்க மாட்டீங்க. அதான்.
நல்லா தாங்க வச்சுக்கிட்டு இருந்தவங்க.
ஓ இல்லை, அதான் நான் சொல்றேன். இப்போ நான் நா- நாளைக்கு வாரேன்னு சொல்ல அவ தலையாட்டினவ.
ஓ
ம். சரி, இப்போ உங்களுக்கு இப்போ உதவிகள் தேவைப்படுதுன்னு விளங்குது. இப்போ கூடாரத்துக்கெல்லாம் பாருங்க, வாடகை கொடுக்கணும் என்று இன்னொன்றை கொடுத்துட்டாங்க, ஒன்று அமைச்சிருக்கிறீங்க.
ஓ ஓ உண்டு அமைச்சர்
ம். இப்போ எட்டுக்கெல்லாம் செலவுகள் தேவைதானே.
சிலவு.
ம். நல்லா செய்யணும் என்ன. இப்போ பாருங்க, ஒரு
ஆ
ஓ சொல்லல
வாசின்னு சொல் சொல்லல அவ.
ஒரு கதையும்
சொல்லல.
ம்.
செல்லலையா கேட்டேன்.
ம்.
வாய் திறந்து ஒரு கதை சொல்லியிருந்தாங்க மனம் ஆறுதல்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே செலவு இருக்கு, அடுத்தது எட்டு செய்யணும்னு சொல்லி. இதில் ரூபாய் ஐம்பதாயிரம் இருக்குய்யா.
ம்.
ம். சரியா, ஐம்பதாயிரம் இருக்கு.
சரி.
அ- அவைக்காக செலவழிங்க, நல்லா செய்யுங்கன்னு சொல்லலாம். சரியா? இது இப்போ ஐம்பது போதுமா ஐயா?
ஆனா
ம்.
ஆனால்
காணும்.
ம்.
எட்டு கிலோலாம் இப்போ
ம்.
தனி போய் அறு
இப்பயும் கடமாக்கி
எப்பயும் ஒரு
அறு அறு
தான் புக்கைக்கு சாமான் போனாங்க.
லட்சத்தி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிட்ட செலவு.
எவ்வளோங்கள?
கடமாக்கி தான் இப்போ புக்கைக்கு சாமான் போனாங்க.
ஆ, எவ்வளோக்கு வாங்கினீங்க?
இப்போ நாற்பது
நாற்பது
நாற்பது அப்போ வாங்கிட்டு போனேன்.
விலங்குல?
நாற்பது வாங்கிட்டு போனேன். இப்போ புக்கைக்கு சாமான் நான் வாங்கி கொண்டு வச்சிருக்கேன்.
ஆ, நாற்பதாயிரம். ம்.
இப்போ அதில் நாற்பது கடன் கொடுத்தா இப்போ மீதி பத்தாயிரம் காசு
சரியாம்மா, ஐம்பதாயிரம் இருக்கு. சரியா? இப்போ என்னென்னு சொன்னால் இதை நாங்கள் தாரம். சரி, இது உங்களுக்கு ஒரு ஆதரவு வரைக்கும் தானே இந்த ஐம்பதாயிரம் ரூபா.
ஆ
இப்போ இந்த பணத்தை எனக்கு அனுப்பி வச்சது ஆஹ் வில்வராஜா அண்ணன்.
ஆ
அவர் நோர்வேயில் இருக்கிறாரு. அவர் அவங்களோட அப்பா அம்மாவோட நினைவு நாளுக்கு அனுப்பினாங்க.
ஆ
அவனோட பேர் நான் சொல்கிறேன், தேவசகாயம் செபமாலை அப்பா, அவர் இறந்து முப்பது வருடங்களாம்.
ஆ ஆ ஆ
அடுத்தது செபமாலை திரேசம்மா, அவங்க இறந்து முப்பத்தைந்து வருடங்கள்.
ஓ
இப்ப அவங்களோட நினைவு நாளுக்கு இப்போ உதவி செய்யுங்கன்னு எனக்கு அனுப்பினார். இப்போ அவர் உழைப்பில் எனக்கு அனுப்பினார் அவங்களோட அப்பாவோட நினைவு நாளுக்கு. இப்போ அவங்களோட பணத்தை தான் தந்திருக்கிறேன் அந்த அண்ணன்ட, வில்வராஜா அண்ணன்ட.
சரி. ஆ
அண்ணனோட வாட்ஸ்அப் கடை இலக்கம் முப்பத்தி ஒன்பது இருபது. என்ன சொல்ல போறீங்க அந்த ஆ, மகன், உங்களுக்கு மகன் முறை தான் பாரு, என்ன சொல்ல போறீங்க? இப்போ எனக்கு வர அனுப்பி வச்சவர்.
நன்றி சொல்லுங்க.
நன் நன்றி.
நன்றி சொல்லுங்க.
ம். சரியா?
உதவி செய்ததுக்கு நன்றி.
ஐம்பதாயிரம் ரூபா காசு தந்ததுக்கு நன்றி.
ம். ஐயா.
ஆமாம், நாங்கள் எங்கள் நன்றி பெரிய விஜய்.
ஓ. ம். ஒரு அதான் ஒரு ஆதரவு வரைக்கும் தானே இது.
ஓ ஐம்பதாயிரம் காசு தந்து எங்களுக்கு நன்றி ஐயா.
நீங்கள். ம்.
அவ்வளவு பெருமை செஞ்ச எங்களுக்கு அவ்வளவு காணும்.
ம். சரியாம்மா, சரியா. இந்த வீடியோ நம்ம முடிப்போம். சரியா?
ஆ.
அஹ் பிறகு உங்களுக்கு என்று பணம் வரும்னு சொன்னால் கொண்டு வந்து தருவேன்.
சரி சரி.
இப்போ நான் கொண்டு வந்து சேர்த்துருக்க ஒரு அண்ணன் அனுப்பினேன். சரியா?
ஆமாம்.
வில்வராஜா அண்ணனுக்கு ரொம்பவே நன்றி. நோர்வே நாட்டில் இருக்கிறாரு. ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். என்ன சொல்கிற, ஒரு சோகமான ஒரு தருணம் தான் இது.
ஆமாம்.
இப்போ உயிரோட இருந்திருக்க நான் நினைக்கிறேன் இன்றைய விழாவோட வீடியோ எடுத்திருக்கலாம். அவைக்கு இப்போ மருத்துவ செலவுக்கான உதவிகள் தேவைண்டு அவை எல்லாம் போயிட்டாவோ. சரி, ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.